ஊர்வனி விநாயகர் கோவில் அறநிலையத்துறைக்கு சொந்தமானது என நோட்டீஸ் ஒட்டியதால் எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே ஊர்வனி ஊராட்சிக்குட்பட்ட ஊர்வனி கிராமத்தில் முன்னூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த சித்தி விநாயகர் ஆலயமானது கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு தொடர்ந்து கிராம மக்கள் வழிபாடுகள் நடத்தி வழிபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் ஊர்வனி கிராம பொதுமக்களுக்கு எந்த தகவலும் தெரிவிக்காமல் இந்து சமய அறநிலையத்துறையைச் சேர்ந்த அதிகாரிகள் கோவிலுக்குள் அறநிலையத்துறைக்கு சொந்தமானது என்ற நோட்டீஸை ஒட்டினர். இதனை பார்த்த கிராம மக்கள் அதிர்ச்சியடைந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆவுடையார் கோவில் சாலையில் திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த அறந்தாங்கி டிஎஸ்பி ரவிக்குமார், வருவாய்த்துறையைச் சேர்ந்த கிராம நிர்வாக அலுவலர் கார்த்திகேயன் ஆகியோர் மறியலில் ஈடுபட்ட கிராம மக்களிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தியதன் பேரில் போராட்டத்தை கைவிட்டனர். நாளை இதுகுறித்து அறந்தாங்கி தாலுகா அலுவலகத்தில் அறந்தாங்கி ஆர்டிஓ, தாசில்தார், இந்து அறநிலையத்துறை செயல் அலுவலர் சுமதி மற்றும் கிராம மக்கள் ஆகியோர் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி இதற்கு தீர்வு காணப்போவதாக தெரிவித்தனர். இப்போராட்டத்தால் அறந்தாங்கி ஆவுடையார் கோவில் சாலையில் அரை மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
நாங்கள் இத்தனை காலம் காலமாக எத்தனையோ நூற்றாண்டுகளாக இருந்த இந்த கோயிலை இந்து அறநிலையத்துறை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர முயற்சி பண்ணுது. இதை கண்டித்து தான் எங்கள் ஊர் பொதுமக்களும் நாங்களும் போராடுறோம். இதை அரசுடைய கவனத்துக்கு கொண்டு போகிறதுக்காகவும் அரசாங்க அதிகாரியுடைய கவனத்துக்கு கொண்டு போகிறதுக்காகவும் தான் அந்த போராட்டம். யாருடைய மனசையும் புண்படுத்தணும், யாரையும் துன்புறுத்தணும், யாருடைய இடர்பாடு செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் எங்களுக்கு கிடையாது. இதை நாங்கள் போய் ஒவ்வொரு இடத்துல கேட்டோம்னா யார் எல்லாம் உதாசீனப்படுத்துகிற, இப்படி செஞ்சால் தான் அரசாங்கத்துடைய கவனத்துக்கு வரும், அரச அரசாங்க அதிகாரிகளுடைய கவனத்துக்கு வருங்கிறதுக்காக தான் அந்த போராட்டம்.
அதோட எங்களுக்கு
மற்றதெல்லாம் இருக்க பொதுமக்கள் பேசுவா.
அது அதுக்கு முன்னாடி அதாவது இந்த ஜிஓ பாஸ் பண்ணி ஒன் மந்த் ஒரு மாசம் ஆயிடுச்சு. ஒரு மாச காலம் முடிவடைகிற நாள் இன்னைக்கு கடைசி நாள். இந்த கடைசி நாள் மூணு மணிக்கு வந்து கிராம மக்களுக்கு இந்த தகவலை தெரிவிச்சிருக்காங்க. அப்போ ஒரு ஜிஓ பாஸ் ஆகுது, ஒரு அரசாணை பாஸ் ஆகுதுன்னா அந்த மக்களுக்கு மூணு ஒரு வார காலத்துக்குள்ள அந்த அரசாணை போகணும். இப்ப எங்க கோயிலை வந்து இந்த அறநிலைத்துறையை தத்தெடுக்கிறாங்க அப்படின்னா அப்ப எங்க கிராம மக்கள்கிட்ட வந்து அந்த அரசாணையை கொடுத்து இதுல உங்களுக்கு எல்லாம் விருப்பமா அப்படின்னு கேட்கணும். எங்க கோயில்ல வந்து பெரிய வருமானம் எதுவுமே இல்லை, வருமானம் வரக்கூடிய கோயிலே கிடையாது, ஒரு சின்ன உண்டியல் கூட கிடையாது. கிராம மக்களா நாங்க சேர்ந்து மூணு சமுதாய மக்கள் சேர்ந்து இந்த கோயிலை கட்டி நாங்க உருவாக்கி வச்சிருக்கோம். ஒரு வருமானம் வரக்கூடிய கோயிலை வந்து அவங்க அடாப்ட் பண்றாங்கன்னா பிரச்சனை இல்லை. இந்த ஜிஓ பாஸ் பண்ணிட்டாங்க, அந்த ஜிஓவை கிராம மக்கள்கிட்ட தெரிவிக்காம இன்னைக்கு லாஸ்ட் டேட் அன்னைக்கு மூணு மணிக்கு அந்த ஜிஓ கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்பனா என்ன அப்படின்னா இந்த திட்டமிட்டு செய்யப்படக்கூடிய ஒரு சதியா தான் இருக்கு. இதை போய் அரசு அலுவலர்கள்ட்ட கேட்கும்போது சரியான பதில் இல்ல, அவாய்ட் பண்றாங்க. சோ எங்களோட எதிர்ப்பை தெரிவிக்கிறதுக்காக கிராம மக்கள், ஆண் பெண் சின்ன குழந்தைங்கள எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சு பஸ் மறியல் பண்றோம். எங்களுக்கு இந்த ஜிஓவை திரும்ப அவங்க வாங்கிக்கணும், எங்க கோயிலை திரும்ப எங்கள்கிட்ட கொடுக்கணும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை.
உங்க பேருமா?
என்னோட பேர் மணிமேகலை.